திடீர் திடீர்னு விழுகுதாம், திடீர் திடீர்னு பற்றி எரிகிறதாம். என்னப்பான்னு கேட்டால், எங்க நேற்று இஸ்ரேலில் அப்படி தாங்க நடந்துச்சு, மேற்கு கரையோரமும் அப்படி தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள் வெளியில் வருது. 3 வாகனம், அதுவும் பேருந்து அப்படிங்கிறது எம்டியான பேருந்து பற்றி எரிந்தது அப்படிங்கிற தகவல் எல்லாமே நேற்று பார்த்துருப்போம். அதை பற்றியான விசாரணை நடத்துவதற்காக இப்போ நெத்தன்யாகு அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இராணுவ ரீதியான விசாரணை நடத்துங்க, அது எப்படி நின்றுட்டு இருக்கக்கூடிய வாகனம், பேருந்து இதெல்லாமே பற்றி எரியும், ஒரு கார் பற்றி எரிந்ததாக சொல்கிறார்கள், 3 பேருந்து பற்றி எரிந்ததாக சொல்கிறார்கள், இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வராது, இதை நல்லா விசாரிக்கணும், இது ஏதோ ஒரு டெரர் அட்டாக் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி நெத்தன்யாகு அவர்கள் புதுசாக அதற்கான விசாரணை செய்ய ஆணையிட்டிருக்கிறார். இதே மாதிரி நிறைய செய்திகள், இன்ஃபர்மேட்டிவான செய்திகள் அப்படிங்கிறது இருக்குது. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். ஹமாஸ், இஸ்ரேல் ஹமாஸ் இந்த பிரச்சனையில் இப்போ ஒரு சீஸ்ஃபயர் உருவாகி இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இந்த சீஸ்ஃபயரில் ஏகப்பட்ட சிக்கல் இருக்குது. யார் எப்போ இந்த சீஸ்ஃபயரை பிரேக் பண்ணுறது, அதன் பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் யாருக்குமே தெரியாத ஒரு நிலைமை இருக்கிறதுனால என்னைக்கு வேணாலும் இவங்க சண்டை போட்டுக்கிடுவாங்க அப்படின்னு சொல்கிறத ஊடகமும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும். அந்த நேரத்தில் தான் ஹமாஸ் என்ன செஞ்சாங்க, நேற்று சில உடல்களை இஸ்ரேலுக்கு விட்டு கொடுத்தாங்க. ஹாஸ்டேஜஸ் ஸ்வாப் அப்படிங்கிற மெத்தடில் அந்த உடல் இவங்க சொன்ன ஒரு ஹாஸ்டேஜஸ்னுடைய பெயரில் இருந்ததாகவும், ஆனால் அவங்க ஃபாரன்சிக் பண்ணி பார்க்கும்போது கிடையாது, அந்த உடலும் அந்த பெயரும் சம்பந்தமே கிடையாது, எந்த ஹாஸ்டேஜும் இல்லை, அவங்க இஸ்ரேலினுடைய ஒரு பிரஜையே கிடையாது அப்படின்னு சொல்லி அது இன்னைக்கு இஸ்ரேலில் பெரிய ஒரு டாக்காக ஓடிட்டு இருக்கு. அதே நேரத்தில் நாளைக்கு 6 மனிதர்கள், உயிருடன் இருக்கக்கூடிய 6 பேரை நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற தகவலை கொடுத்துருக்காங்க ஹமாஸ். 6 பேரும் உடல் ஆரோக்கியத்துடன் இருக்காங்க, அவங்கள நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம். அதே மாதிரி இப்போதைக்குள்ள பிரச்சனைகளை எவ்வளோ சீக்கிரம் ஓவர் கம் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஓவர் கம் பண்ணுவோம். ஹாஸ்டேஜஸ் ஸ்வாப்பிங் டீல் அப்படிங்கிறத கண்டினியூ பண்ண ட்ரை பண்ணுறோம் அப்படிங்கிற விளக்கத்தையும் கொடுத்திருக்கிறார்கள் ஹமாஸ். அதன் அடிப்படையில் நாளை ஹாஸ்டேஜஸ் ஸ்வாப் மீண்டும் இந்த ஃபேஸ் 1லேயே நடைபெறப் போகிறது. ஃபேஸ் 2 சீக்கிரமாக ஆரம்பிக்கும் அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. வெஸ்ட் பேங்க் பக்கமாக இஸ்ரேலினுடைய ரைடு அடிக்கடி நடந்து வருவதாகவும் அங்கே இருக்கக்கூடிய மனிதர்களை அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். அதே நேரத்தில் இந்த வெஸ்ட் பேங்க் பகுதியில் தான் இந்த பேருந்து வாகனங்கள் எல்லாமே தீப்பற்றி எரிந்தது. வெஸ்ட் பேங்க்ல இந்த இஸ்ரேலுடைய வாகனம் பிடிக்காமல் இருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த மாதிரியான தீய செயல்களில் ஈடுபட்டிருக்கலாம் அப்படிங்கிற தகவல் இப்போது இஸ்ரேலுடைய இராணுவத்தால் சொல்லப்பட்டு வருகின்றன. ஆனால் ஒரு நபருடைய போட்டோவை வெளியிட்டிருக்கிறார்கள், இவர் ஒருவேளை சஸ்பெக்டாக இருக்கலாம் அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. போப் பிரான்சிஸ் அவர்களுடைய உடல்நிலை இப்போதும் சரியில்லை அப்படின்னு சொல்ற ஒரு தகவலை இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் சார்பாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு வாரத்துக்கு பிறகு இந்த செய்தி வந்தாலும் போப் பிரான்சிஸ் அவர்கள் அவருடைய பதவியை ராஜினாமா செஞ்சிருவாரு. ஏன்னா அதுக்கு அடுத்தபடியாக அவரால் இனிமேல் எந்திரிச்சு நடக்க முடியுமா அப்படிங்கிறது தெரியல. நிமோனியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 80-85 வயசுல இந்த ஒரு நோயிலிருந்து வெளிவருவது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் அடுத்த அலுவல் சம்பந்தமாக எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிறதுனால அவருடைய பதவியை ராஜினாமா செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. ஸோ புதிய போப் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி உருவாகி இருக்கிறது. நசருல்லா அவர்கள் யாருமே மறந்திருக்க மாட்டோம். நசருல்லா அவர்கள் அவருடைய பாடியை இப்போது வரை அவங்க என்னதான் செஞ்சிருக்காங்க, ஹிஸ்புல்லா ரொம்ப பெரிய அளவில் சேஃபாக பார்த்துட்டு இருந்திருக்காங்க.
சண்டே வர்ற ஞாயிற்றுக்கிழமை அவருடைய உடலை புதைக்கப் போவதாக அறிவிப்புகள் வெளியாக இருக்கின்றன. சவுத் சுடான்லாம் எடுத்து பார்த்தோம்னா வெயில் மண்டையை பொழக்குதான். இப்போவே வெயில் மண்டையை பொழக்குது. கிணத்துலலாம் தண்ணி இருக்கா அப்படிங்கிறத 10 முறை பார்க்க வேண்டியதாக இருக்குது. பார்த்து பார்த்து மோட்டர் போட வேண்டியதாக இருக்குது. நம்ம ஊர்லேயே எப்படின்னா சவுத் சுடான் பக்கம்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அங்கே மாணவர்கள் பள்ளிக்கு போகிறாங்க. திடீர்னு போகக்கூடிய ஒரு மாணவன் அப்படியே சுருண்டு விழுந்துடுறான். என்னன்னு சொல்லி பார்த்தா ஓவர் ஹீட், அதனால தான் சுருண்டு விழுந்திருக்கான். அந்த பையன் இப்போ உயிரோடு இருக்கானா இல்லையாங்கிற செய்தி வெளியாகவில்லை. ஆனால் சுடான் அரசாங்கம், சவுத் சுடான் அரசாங்கம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போதைக்கு நீங்கள் ஸ்கூலுக்கு வர வேண்டாம் மாணவர்களே, வீட்டில் இருந்துக்கோங்க, ஏன்னா அவ்வளவு தீயா இருக்கு வெயில், அது முடிந்த பிறகு நம்ம பார்த்துக்கொள்ளலாம் என்கிற அறிவிப்பை கொடுத்திருக்கிறார்கள். சிரியா லெபனன் பார்டர், இந்த சிரியா லெபனன் பார்டரில் இப்போ யார் அதிகமாக அவங்களுடைய படையை நிப்பாட்டி வச்சிருக்காங்கன்னா வேற எந்த நாடும் கிடையாது, பட் இஸ்ரேல். இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் இந்த சிரியா லெபனன் பார்டர் வழியாக எப்போ வேணாலும் பிரச்சனைகள் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் சிரியாவுக்கு எதிரான தாக்குதலை செய்திருக்கிறது இஸ்ரேல். காரணம் என்ன அப்படிங்கிறது தெரியல. பட் இந்த சிரியா லெபனன் பார்டரில் இஸ்ரேலினுடைய தாக்குதல் அப்படிங்கிறது பெரும் பேசு பொருளாக மாறி இருக்கிறது. ஆல்ரெடி சிரியாவில் இப்போது புரட்சியாளர்கள் அவங்களுடைய ஆட்சியை நடத்தி வருகிறார்கள் என்பதும், அல் அசாத் அவர்களுடைய ஆட்சி கவிழ்ப்பின் பிறகு சிரியா முன்னேறி வருவதாகவும் சொல்லப்பட்ட இந்த நேரத்தில் இஸ்ரேல் வாண்டடா சில வேலைகளை செஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க பார்டர்ல சில முக்கியமான கட்டுமானங்களை செய்தார்கள். இப்போது ஒரு தாக்குதலையும் நடத்தியிருக்கிறார்கள் என்கிற தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. Lebanon reconstruction plan. இந்த லெபனனை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும்னா நமக்கு 1 பில்லியன் அமெரிக்க டாலர் வேணும். இந்த 1 பில்லியன் அமெரிக்க டாலர் கிடைச்சிச்சுன்னா நம்ம லெபனனை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணலாம் என்கிற அறிவிப்பை கொடுத்திருக்கிறார்கள் ஐநா சபை. இதற்கு எந்தெந்த நாடுகள், அரபுலக நாடுகள் எவ்வளவு உதவி செய்ய போறீங்க அப்படிங்கிறத கேட்டு அந்த உதவிகளின் அடிப்படையில் லெபனன் ரீகன்ஸ்ட்ரக்ட் செய்யப்படும் என்கிற அறிவிப்பும் ஐநா சபையால் வெளியிடப்பட்டிருக்கின்றன. என்னதான் இந்த மனிதாபிமான அடிப்படையில் உதவிகள் பல நாடுகள் செய்தாலும் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் மாதிரி செய்யவே முடியாது. இந்த உலகத்தில் அதிகமாக மனிதாபிமான அடிப்படையிலான உதவிகளை செய்வதில் முக்கியமான ஒரு நாடாக யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் இருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் எல்லா நாட்டுக்கும், அரபுலக நாடுகள் மட்டும் கிடையாது, முக்கியமான சில நாடுகள் அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் அப்படின்னு வந்தால் அவங்களுக்கும் சேர்த்து இந்த மாதிரி மனிதாபிமான அடிப்படையிலான உதவிகளை செய்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. துருக்கியினுடைய கான் ஃபைட்டர் ஜெட் அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்ட், இதில் நிறைய நாடுகள் சேர்ந்திருந்தாலும் அந்த ப்ராஜெக்ட்ல நானும் சேர விரும்புகிறேன் என்கிற தகவலை வெளியில விட்டுருக்காங்க United Arab Emirates. So Kaan fighter jet அப்படிங்கிறது இப்போ யுனைடெட் அரப் எமிரேட்ஸும் உள்ள வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக அரபுலக நாடுகளுக்கு ஒரு பெரிய பூஸ்ட் தான் அவங்களுடைய டிஃபென்ஸ் ஏரியாவில். அமெரிக்காவை நம்பி மட்டும் இருக்க வேண்டாம், நமக்கு துருக்கியும் உதவி செய்வாங்க. துருக்கியினுடைய கான் ஃபைட்டர் ஜெட் அப்படிங்கிறது நமக்கு தேவைதான் என்பதை மெல்ல மெல்ல அரபுலக நாடுகள் உணர ஆரம்பித்திருக்கிறார்கள். கார்ட்டூம் பகுதியில் இன்னைக்கு சுடானுடைய இராணுவம் முன்னேறி வருவதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. சுடானில் வெயில் மண்டையை பொளக்குது அப்படின்னா அங்கே நடக்கக்கூடிய பிரச்சனைகள், இராணுவத்துக்கும் துணை இராணுவத்துக்கும் இடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நாளுக்கு நாள் பெரிதாகிக் கொண்டே இருக்கிறது. இதனால் ஏகப்பட்ட மனிதர்கள் அவங்க வசிக்கும் இடத்தை விட்டு வேறு இடங்களுக்கு மீள்குடியமர்த்தல் செய்யப்படுகிறார்கள் என்கிற உண்மையும் நெஞ்சை பதற வைக்கக்கூடிய உண்மையாக இங்கே நாம் பார்க்கலாம். ஜெய்சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் பங்களாதேஷ், நம்முடைய அண்டை நாடான வங்கதேசம், அங்கே இருக்கக்கூடிய தீவிரவாதத்தை நார்மலைஸ் பண்ணக்கூடாது, இதெல்லாம் நார்மல் தான், எல்லாருமே அங்கே துப்பாக்கி தூக்குவாங்க, எல்லாருமே இப்படி ஃபைட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நீங்கள் நார்மலைஸ் பண்ணிட்டீங்கன்னா அது அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கும் பக்கத்து நாடுகளுக்கும் பெரும் பிரச்சனை. ஸோ தீவிரவாதத்தை நார்மலைஸ் பண்ணாதீங்க. இப்படி நார்மலைஸ் பண்ணதுனால பல நாடுகளும் இப்போது பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. அந்த நிலைமைக்கு பங்களாதேஷும் திரும்ப வேண்டாம் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறார். எப்பா, இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் உக்ரைனுக்கு ஆதரவாக இல்லாட்டி ரஷ்யாவுக்கு ஆதரவாக அமெரிக்கா பல பேச்சுவார்த்தைகளை நடத்திட்டு இருக்காங்க. யாருக்கு ஆதரவோ இல்லையோ அமெரிக்காவினுடைய பிஸ்னஸ் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு பார்த்துக்கோங்களேன். அப்படிப்பட்ட இந்த ரஷ்யா உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தையில் சீஸ்ஃபயர் டீலில் கண்டிப்பாக யூரோப்பையும் சேர்த்துக்கோங்கப்பா அப்படிங்கிற ஒரு பெரும் குரல் உயர்ந்தது. அதற்கு இன்னைக்கு பதிலடி கொடுத்துருக்காங்க. யூரோப் இந்த மாதிரியான பேச்சுவார்த்தையெல்லாம் ஈடுபட வேண்டும் என்றால் ஜியோ பொலிட்டிக்கல் ரிலவெண்டாக அவங்க ஏதாவது செய்யட்டும். உலக அரசியலில் அவங்களுக்குன்னு ஒரு முக்கியத்துவம் உருவான பிறகு ஆட்டோமேட்டிக்காக அவங்களை நாங்கள் கூப்பிட்டு பேச போகிறோம். இப்போதைக்கு அவங்க எதுவுமே இல்லைப்பா, அதனால் அவங்களை கூப்பிட்டு எப்படி பேச முடியும் என்கிற அந்த பதில் தான் யூரோப் நாடுகளுக்கு ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அப்போ நாமெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாதா அப்படிங்கிற நிலைமைக்கு பொருட்டே இல்லை அப்படிங்கிறது அமெரிக்காவினுடைய பதில். கொக்கோ கோலா இன்னைக்கு ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. எல்ஜிபிடிக்கு கம்யூனிட்டி அப்படிங்கிறத இப்போது அமெரிக்க அரசாங்கம், இப்போதைய அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் வெறுப்பதும், அதற்கு தகுந்தது மாதிரி அமெரிக்கா ரஷ்யா இவர்களுடைய நட்பு பெரிதாகி வருவதும், ரஷ்யாவிலும் எல்ஜிபிடிக்கு கம்யூனிட்டி அப்படிங்கிறத சுத்தமாக வெறுக்கக்கூடிய நிலைமை இருப்பதாலும் வருங்காலத்தில் பெரும் பிரச்சனைகள் உருவாகலாம் என்றும் கொக்கோ கோலா இந்த DEI அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடிய எல்ஜிபிடிக்கு கம்யூனிட்டியை மிகப்பெரிய அளவில் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கான நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே வரும் சொசைட்டிக்கானது தான். பட் இந்த இரண்டு நாடுகளுடைய இப்போதைய அதிபர்களுடைய இந்த முடிவு பெரும் சிக்கலை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி என்ன சிக்கல் ஏற்பட போகிறது அப்படிங்கிறது தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுன்னா கீழே கருத்துக்களாக பதிவு பண்ணுங்க. சீனாவினுடைய J-35A fighter jet விமானம் அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கு ஒரு பெரும் சவாலாக இருக்கும் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. அமெரிக்காக்கே அது ஒரு பெரும் சவால் என்றால் இந்தியாவுக்கு இன்னும் பெரும் ஒரு சவால் தான். சவுத் ஆப்பிரிக்காவினுடைய பட்ஜெட் இன்னும் வெளியிடப்படாத நிலைமையில் இருப்பதால் அங்கு இருக்கக்கூடிய பிசினஸ் எதுவுமே சரியா ரன் ஆக முடியல. ஏகப்பட்ட பிசினஸ் சவுத் ஆப்பிரிக்காவை எக்ஸிட் பண்ணிடலாமா அப்படிங்கிற ஒரு யோசனையில் இருப்பதாகவும் இது சவுத் ஆப்பிரிக்காவினுடைய எதிர்காலத்துக்கு மிகப்பெரிய தீங்காகவும் மாறும். சீனாவினுடைய இந்தோ பாகிஸ்தான் ஸ்ட்ராட்டஜிக்கு ஒரு பெரிய ஆப் அடிச்சிருக்காங்க அமெரிக்கா. நேற்று அவங்க கண்டுபிடித்து அவங்க டெஸ்ட் பண்ண அந்த மிசைல் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 13,000 கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கக்கூடியது. அப்படிப்பட்ட மிசைலாம் அமெரிக்காவில் இருக்கு. இன்னும் அதிநவீன மிசைலாம் உருவாக்கும் போது சீனாவினுடைய இந்தோ பசிபிக் ரீஜனை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த ட்ரீம் அப்படிங்கிறது வெறும் ட்ரீம் மட்டும்தான். டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் மூன்றாவது முறையாக அதிபர் தேர்தலில் நிற்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக ஜோக்கா ஜோக்கா சொல்லிட்டு இருக்காங்க. ஜோக் ஜோக்கா சொன்னாலும் அவங்க மனசுல அது சீரியஸா இருக்கு என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ ஏகப்பட்ட செய்திகள் பார்த்திருக்கோம். இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.